அனைவருக்கும் ஆன்மீக வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக சேனலில் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமான முக்கியமான ஒரு பண்டிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வர இருக்கக்கூடிய பொங்கல் திருநாளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொங்கல் திருநாள் ஏன் கொண்டாடப்படுகிறது, அதனுடைய மகத்துவம் என்னென்ன, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழர்களின் பாரம்பரிய திருவிழாவான பொங்கல் கொண்டாட்டம் பற்றிய தலைமுறையினருக்கு அதிகமாகவே தெரியாமல் இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். தமிழர் திருநாள் என்று கூறப்படுகிற thaipongal பண்டிகையை எதற்காக தை மாதத்தில் முன்னோர்கள் வைத்துள்ளனர் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்களில் மற்ற மாதங்களுக்கு இல்லாத சிறப்பு தை மாதத்திற்கு இருக்கிறது. பண்டைய காலத்தில் மக்களின் பிரதான தொழிலான விவசாயமாகவே இருந்துள்ளது. ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயன் அடையும் பருவமே தை மாதம் ஆகும். மேலும் பெரும்பாலான விவசாயிகள் மழை நீரை நம்பித்தான் மானாவாரி விவசாயம் செய்கின்றனர். நீர் வளமில்லாத இடங்களில் மழைநீர் தேக்கத்தால் ஆண்டிற்கு ஒரு வேளாண்மைதான் செய்ய முடியும். அதனால்தான் மார்கழி அல்லது தை மாதத்தில் நாடெங்கும் அறுவடை செய்யப்படுகிறது. அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியை கொண்டு விவசாயத்திற்கு உறுதுணையாக இருந்த சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாகவே தை மாதத்தில் முதல் நாளன்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறோம். அது மட்டும் அல்லாது அறுவடைக்கு பின்னர் விவசாயிகள் அனைவரும் ஓய்வாக இருப்பதால் பொங்கல் பண்டிகையை கொண்டாட்டத்தில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்ள முடியும். இது போன்ற காரணங்களாகவே தை மாதத்தில் பொங்கல் திருநாளை கொண்டாடியுள்ளனர். எப்படி கொண்டாடணும்னு பார்த்தீங்கன்னா, தை பொங்கலுக்கு சில நாட்களுக்கு முன்பு பொங்கலுக்கு தேவையான புதுப்பானை, புது அடுப்பு, புத்தாடை போன்றவற்றை வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். thaipongal அன்று அதிகாலை குளித்து புத்தாடை அணிந்து வீட்டு முற்றத்தில் கோலம் போட்டு அதன் நடுவில் ஒரு பானையை வைத்து பொங்கலிட வேண்டும். பொங்கல் வைப்பதற்கு தேவையான பானை, அடுப்பு, விறகு, அரிசி, காய்கறி, கரும்பு அனைத்தையும் புதிதாகவே இருக்க வேண்டும். முற்றத்தில் கோலமிட்டு வாழை இலையில் நிறைகுடம் வைத்து விளக்கேற்றி சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வணங்கி சூரியனை நினைத்து பொங்கலிட துவங்குவர். இதுதான் மிகவும் ஐதீகமானது. அறுவடையில் கிடைத்த அரிசி, கரும்பு, மஞ்சள், பனங்கிழங்கு, அவரை, புடலை, கத்தரி, வாழை, சர்க்கரை வள்ளி கிழங்கு, கருணைக்கிழங்கு போன்ற காய்கறிகளை படையல் செய்ய வேண்டும். புதிய பானைக்கு புதிய மஞ்சளை காப்பாக அணிந்து மாட்டுக்கும் படைத்து மகிழும் விழாவே பொங்கல் விழாவாகும். பொங்கல் பானையில் வெண்ணுரை தள்ளி பொங்கல் பொங்கி வருகையில் அனைவரும் கூடி நின்று பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என்று கூறி சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் குடும்பத்தினர், உறவினர், பணியாளர் என அனைவரும் பொங்கல் வழங்கி சாப்பிடுவதே தமிழர்களின் பண்பாடாகும். இதுதான் thaipongal கொண்டாடும் விதம். முக்கியமாக பார்த்திங்கன்னா thaipongal அன்னைக்கு நம்ம இந்த முறையில் தான் நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணுவோம். தைப்பொங்கல்லாம் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே புதிதாக தான் இருக்கணும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பொங்கலுக்குன்னு தனியாக வந்துட்டு இந்த பிராஸில், அதாவது பித்தளையில் நிறைய பேர் வந்துட்டு அதுக்கான அந்த பானையை வைத்து செய்வாங்க. ஒவ்வொரு பொங்கலுக்கும் அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. மண்பானையாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் புதிதாக வாங்க வேண்டும் கண்டிப்பாக. அந்த மாதிரி அதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்ம புதுசாக வாங்கி தான் செய்யணும். இதுதான் பொங்கல் கொண்டாட்டத்தின் மகத்துவம், அதனுடைய விளக்கம். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொன்ன இந்த விழா பற்றின இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இருக்கக்கூடிய தலைமுறையினருக்கு கண்டிப்பாக இது ஒரு புதுவிதமாக தான் இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையை பார்த்ததுக்கு நன்றி. நற்பவி நற்பவி நற்பவி.